Hi friends, welcome to Yashikar. இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்த ஒரு விஷயம், அதாவது இவ்வளோ நாளாக நம்ம எந்த எபிசோட்காக காத்துட்டு இருந்தோமோ அந்த ஒரு எபிசோட் ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ வந்திருந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நம்மளோட சிங்கப்பெண்ணை சீரியல் எவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தோம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மளோட ஆனந்திக்கு வந்து அன்பு தான் அழகன் அப்படின்ற உண்மை வந்து தெரிஞ்சிராதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தருணம் ஃபைனலாக அவர் ஊருக்கு கிளம்புற அந்த ஒரு தருணத்தில் நம்மளோட ஆனந்திக்கு உண்மை தெரியுது. இது எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு எபிசோட், உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எபிசோட் தான். இவ்வளோ நாளாக வந்து ஆனந்தி வந்து அன்போட வீட்டில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் ஏதோ ஒரு ஈர்ப்பு ஆனந்திக்கு அன்புக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனந்தி வந்து அன்பு தன்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் தங்கச்சி வந்து அன்போட தங்கச்சி வந்து அன்பு வந்து யாரையும் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அன்புவும் ஆனந்தியும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுல இப்போ ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க. அண்ணன் வெளியூர் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட காதலை சொல்லுங்கள், அது மட்டும்தான் அண்ணன் வெளியூர் போகாமல் தடுக்க முடியும் அப்படின்னு தங்கச்சியே வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு மாறிடுச்சு ட்ராக்கு. உண்மையிலேயே இந்த ஒரு தருணம் அவங்களோட அந்த வேலட் பாதி பாதி வச்சுட்டு இருந்தாங்க. கிஃப்டாக கொடுப்பாரு, ஆனந்தியோட ஃபோட்டோ போட்டு ஆனந்திக்கு கொடுத்துருப்பாரு. இன்னொரு பாதி எங்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிருப்பாரு. அந்த ரெண்டு பாதியும் ஒட்டி ஆனந்தி கைக்கே அது போயிடுச்சு மறுபடியும். இங்கே தன்னோட காதலை ஆனந்தி ஏற்றுக்கல அப்படின்ற கோபம் மகேஷ்க்கு ரொம்பவே இருக்குது. அதனால் யாராக இருந்தாலும் சரி அவனை வந்து விடக்கூடாது ஆனந்தி பக்கத்தில் அப்படின்றதுல தீவிரமாக இருக்கார். இப்போ ஊருக்கு போகிற அன்பை கண்டிப்பாக ஆனந்தியே ஓடி வந்து என்னோட அழகை நீ தானே எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்திடுவாங்க. போக மாட்டார் கண்டிப்பாக. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது.